தோன்றின் புகழொடு தோன்றுக என்ற முதுமொழிக்கு ஏற்ப திருச்சிராப்பள்ளி மாவட்டம் உறையூர் சோழர்களின் முற்கால தலைநகரம் அருள்மிகு வெக்காளியம்மன் ஆசியோடு பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் தொடர்ந்து சமூக சேவைகள் செய்து வருகின்றார். அதன் பயனாக 19/4/2024 அன்று திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மக்களின் வேட்பாளராக, நம் வெற்றியின் வேட்பாளராக, சோழ சாம்ராஜ்யத்தின் இளவரசனாக உறையூர் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் அரசியல் களம் காண்கின்றார். அவர்களுக்கு நாம் கேஸ்டவ் சின்னத்திலே வாக்களிக்க இருக்கின்றோம். 4/4/2024 அன்று அவர் பிறந்த நாள் காண்கின்றார். இந்த தேர்தல் களத்தில் பிறந்த நாள் விழா காணும் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்களுக்கே எங்கள் ஓட்டு. நன்றி, வணக்கம்.